சற்று முன்பு தமிழகத்தில் இரவோடு இரவாக பணமழை பொழிகிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆம் நண்பர்களே, தமிழகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து எங்க சைடு இருக்கிற தொகுதிகள்லாம் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தேர்தல் ஆணையத்தில் சொன்னாலும் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அவசரம் அவசரம் அவங்களுக்கு கிடையாது, அரசியல் கட்சிகளுக்கு தான். ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் அவங்களுக்கான கதையும் இன்றுடன் முடிவடைகிறது. ஓகேங்களா? எலெக்ஷனை இனிமேல் இயல்பு நிலை திரும்புகிறது. இனிமேல் இன்று மாலைக்கு பிறகு நம்ம பணத்தை எங்க வேணா கொண்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதே டைமுக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஓகேங்களா, பெரிய பெரிய பணத்துக்கு ஆதாரங்கள் தேவைன்னு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்ந்து விடுகிறது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இரவோடு இரவாக பணமழையை வந்து பார்த்தீங்கன்னா பொழிந்திருக்கிறார்கள். பணமழை பொழிந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாநிலம் முழுவதுமே கொங்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய, உள் பார்டரு எல்லாமே ஓகேங்களா. பார்டர்னா கர்நாடகா பார்டர், ஆந்திரா பார்டர், எல்லா பார்டரும் சேர்த்து பணமழை அப்படின்றது பொழியுது திமுக. தமிழ்நாட்டுல திமுக பணமழையை பொழிய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுக சாரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தானா நம்ம ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், அவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னா நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் அதிமுகவும் முந்தி போட்டு போட்டிகளை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே இந்த பணமழை கூட அரசியல் கட்சிகள் அந்த எந்தெந்த தொகுதிகளுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்குல்ல, அதுலேயே நிறைய விதமான டிஸ்ட்ரிபியூட்ஸ் இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஒரே ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய இடங்களும் இருக்கிறது. ஒரே ஒரு தொகுதிக்கு சாரி ஒரே ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய நிலவரங்களும் இருக்கு. ஒரு ஓட்டுக்கு இருநூத்தி எண்பது கொடுக்கக்கூடிய காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துல கிட்டத்தட்ட இரவோடு இரவாக இன்று இரவு தான் ஹாட்ஸ்பாட். இன்று இரவும் நாளை இரவு கூட ஓகே, ஆனா இன்று இரவு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஹாட்ஸ்பாட்டு. கரண்ட்டை கட் பண்ணிட்டு இன்னைக்கு இருந்து அவனை பணத்தை கொட்ட போறாங்க பாருங்க. இந்த ஒரு அரசியல் சூழல்கள் எல்லாம் ரொம்ப அதிகமா நடைபெற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இரவோடு இரவாக பணமழையை கொட்ட நான்கு கட்சிகள் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. எந்த விதமான நான்கு கட்சிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுதுதான் அதுல திமுகவும் முந்துகிறார்கள், அதிமுகவும் முந்துகிறார்கள். ஓசல்ல பணம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா முந்தி அடிப்பதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. எது எப்படியாக இருந்தாலும் சரி, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பணமழை பொழிய ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இந்த பணமழை, பண அரசியல் மழை அப்படின்றதெல்லாம் என்ன மாதிரியான நிகழ்வுகளை நகர்த்தக்கூடும் அப்படின்றத நம்ம கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ தமிழ்நாட்டுடைய அரசியல் என்பது இன்னமும் பல்வேறு விதமான திருப்பங்களை கொண்டிருக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ ஓட்டுக்கு காசு கரெக்டாக வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அதில் மாற்று கருத்தே இல்லை, கம்பல்சரி நீங்கள் வாங்கிக்கணும், ஓகேங்களா? நம்ம பணம் நம்ம கிட்ட திரும்பி வருதுன்ற கான்செப்ட்ல பணத்தை வாங்குங்க. ஓட்டு மட்டும் மாத்தி போடுங்க, சிந்தித்து போடுங்க. இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா யூஸா இருக்குமா, இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா கடந்த வேட்பாளரை இந்த முறை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த வேட்பாளர் நம்ம தொகுதிக்கு ஒரு இன்ச்சாவது செஞ்சிருக்கிறாரா, சரி நம்ம தொகுதிக்கு தான் செய்யல, மிஸ் ஆயிருக்கும், ஆஹ் மற்ற அந்த மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளுக்கு செஞ்சிருக்கிறாங்களா, இல்லை எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருந்தா அவருடைய ஃபீட்பேக் என்னவா இருக்கு, அவர் நமக்கு செய்வாரா அப்படின்றதெல்லாம் உறுதியா நம்பிக்கை இருக்கா அப்படின்னா மனசுல பட்டவருக்கு நீங்க ஓட்டு போடுங்க. ஓகே, இல்லை நோட்டாக்கு போட்டு அமைதியா சைலண்டா வந்துருங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நம்முடைய அரசியல் செய்திகள் என்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.